மகா, என் மூஞ்சில என்ன ஏதாவது ஓடுதா இல்ல ஆடுதா? எதுக்கு என்னையவே குரு குரு குருன்னு பாத்துக்கிட்டு இருக்க?
அண்ணி உங்ககிட்ட தான் அண்ணன் கேட்டுக்கிட்டு இருக்கு.
மகா, ஏ மகா,
என்னங்க?
வெள்ளக்காக்கா வானத்துல பறக்குதான்.
என்னது?
நான் பாட்டுக்கு வச்சுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு சாப்பிடவும் இல்லாம ஒன்றும் இல்லாம ஏன் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க, அது அது வந்து வேற ஒரு விஷயம்.
என்ன விஷயம்?
அண்ணே, இப்படி இருந்தா எங்க டீச்சரு பிரசன்ட் மென்டலி ஆப்சண்டா என்னமோ ஒன்று சொல்லுவாங்க. அது அது பிசிக்கலி பிரசன்ட் மென்டலி ஆப்சண்ட். அதான் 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 எனக்கு மறந்து போச்சு மறந்து போச்சு.
ஓஹோ, ஏன் என்னாச்சு?
இல்லைங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோடனையும் எனக்கு ஒரு யோசனை. அதான்.
ஏன் என்னாச்சு?
இல்லை, அங்கே உங்கள் பெரியம்மாவும் பெரியப்பாவும் நம்மளை மறுபடியும் பழையபடியும் அந்த வீட்டுக்கே வான்னு கூப்பிட்டாங்க. நீங்கள் சடனாக நான் நினச்சேன் அம்மா அவங்க வேற அழுகுறாங்க, உடனே நம்ம அந்த வீட்டுக்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லுவீங்கன்னு நினச்சேன். ஆனால் ஏன் நீங்கள் அப்படி சொல்லலை?
மகா, இதுக்கு முன்னாடி எனக்கு அந்த அளவுக்கு அறிவெல்லாம் இல்லை. வெளி உலகம்னாலே என்னன்னு தெரியாது. அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம்னா சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுவோம், யாரும் நம்மளை பார்த்துக்க மாட்டாங்க, அப்படி இப்படின்னு பல யோசனையில இருப்பேன். ஆனா இப்ப அப்படி இல்லைல்ல, வெளியே வந்து சம்பாரிச்சு நம்ம கையிலயும் பத்து காசு பார்த்தாச்சு. அதுவும் இல்லாம மறுபடியும் உங்க ரெண்டு பேத்தையும் அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. அந்த காரணமும் தான். இன்னொரு காரணம், நம்ம பிறக்க போற குழந்தையாவது நான் பட்ட எந்த கஷ்டமும் படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரியம்மா இப்ப அப்படி இருப்பாங்க, அப்புறம் எப்படி மாறுவாங்கன்னு கூட தெரியாது. மறுபடியும் அந்த நரகத்துல போகக்கூடாதுன்னு யோசிச்சேன். அதனாலதான் நீ எடுத்த முடிவு சரின்னு சொன்னேன்.
ஓஹோ, ஐயா அப்பெல்லாம் இப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
பின்ன என்ன மகா, அந்த வீட்டில் இருக்கும்போது எப்பயுமே ரூமுக்குள்ள வச்சு அடி உத பாப்பாங்க என்ன தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு அடி விழுந்துடக்கூடாதுன்னு நானே அந்த அடியெல்லாம் வாங்கினேன். அந்த மாதிரி என் குழந்தை யார்கிட்டயும் அடி வாங்கக்கூடாது, அதுதான். ஏன் மகா, நான் எடுத்த சரியான முடிவு தானே?
இப்படிதான் நீங்கள் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதே மாதிரி மாறிட்டீங்கல்ல, அது போதும் எனக்கு. வேற என்ன வேணும்? அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்ல, அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு அப்படி இப்படின்னாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆப்ரேஷன்லாம் பண்ணால் எந்திரிச்சு கூட உட்கார முடியாதுங்க.
ம், அப்படியா?
ஆமாங்க, எங்கள் ஊரில் ஒரு அண்ணனுக்கு அப்படி தான் பண்ணியிருந்தாங்க ஊட்டியில். அவங்கள பார்க்கறதுக்கு அம்மா கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்போ அப்படி தான் அந்த அண்ணா படுத்த படுக்கையாக தான் இருந்தாங்க. மூச்சு விடுறது கூட ரொம்ப சிரமப்பட்டு ஆக்சிஜன் மாஸ்க்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் இவங்களுக்கு அப்படி எதுவுமே இல்லை. அதுவும் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு வந்துட்டு மெல் மைல்டான ஃபுட்டு தான் கொடுக்கணும், அதுவும் இல்லாமல் லிக்விட் ஐட்டமாக கொடுங்க அப்படி இப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இவங்க அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. பழத்தெல்லாம் வெட்டி வச்சுக்கிட்டு என்ன வெட்டு வெட்டுறாங்க.
அதுவும் இல்லாமல் சூடான பொருள்லாம் கொஞ்ச நாளைக்கு கொடுக்காதீங்க, கொஞ்சம் வெது வெதுப்பாகவே கொடுங்க அப்படின்னாங்க. இவங்க நல்ல கும்பகோணம் டிகிரி காப்பி கொதிக்க கொதிக்க வேணுன்றாங்க. இதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு நிஜமாவே ஹார்ட்டை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களோன்னு எனக்கு தோணுது.
என்ன மகா இப்படி பேசிட்டு இருக்க? டாக்டர் தான் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பெரியப்பா தான் சொன்னார்ல, அவர் என்ன பொய்யா சொல்ல போறாரு? அதுவும் இல்லாம வீட்டை வேற அடகு வச்சு பணத்தை கட்டி இருக்காரு.
ஆமாங்க, அதுவும் எனக்கு சந்தேகமாக தான் இருக்கு.
இவரு பெரியப்பாலாம் அப்படியெல்லாம் பொய் பேச மாட்டாரு. அவரை பத்தி எனக்கு தெரியாதா? சின்ன வயசுல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் அவரை.
ஏங்க, நான் பெரியப்பாவை நான் குத்தம் சொல்லலை, இதில் ஏதோ சந்தேகம் இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுது.
இங்க பாரு, நீ மத்தவங்க உடம்புக்கும் இவங்க உடம்புக்கும் அப்படி யோசிச்சிருப்ப. அதுவும் இல்லாம நீ அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி எவ்வளவு நாள் இருக்கும் சொல்லு பாப்போம்.
அது ஒரு பத்து வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன் மகா, அப்பைக்கும் இப்பைக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு. அப்பெல்லாம் தான் வந்துட்டு அறிவியல் கண்டுபிடிப்பு எதுவுமே இல்லை. இப்பெல்லாம் வந்துட்டு எவ்வளவோ வந்து வந்துருச்சு இல்ல, அதனால எல்லாமே வேக வேகமா நடக்குதோ என்னவோ.
என்னமோ நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு எதுவும் சரியாக தோணலை.
இங்க பாரு, பெரியப்பாவும் முத்தும்லாம் அப்படி பொய் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம இங்க வந்தோடனையும் நம்மளை கூப்பிடுறதுக்காக கூட வந்தாங்க. நம்ம தானே அங்க போக மாட்டோம்னு சொன்னோம்.
அதெல்லாம் சரிதான், ஆனால் இதுதான் இடிக்குது.
எனக்கெல்லாம் இடிக்கவும் இல்லை கிடிக்கவும் இல்லை. தட்டில் சாப்பாடு போட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு, ஆறியே போச்சு பேசி பேசி. முதல்ல சாப்பிடு.
வாழ்க்கையே வேஷம், இதில் பாசம் என்ன, நேசம் என்ன, பெத்தவங்களே மோசம் புரிஞ்சிருச்சு நான் தான் ஏமாளி கோமாளி. வாழ்க்கையே வேஷம், வாழ்க்கையே வேஷம், நான் ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது.
அமுதா, ஏன் அமுதா, அமுதா, அமுதா,
போறது எங்க அப்பா, நான் இருக்கிறத கூட கண்டுக்கல.
அமுதா, ஒரு அவசரத்துக்கு தாண்டி எங்கிட்டாவது போய் ஒளிஞ்சிருவேன். எங்கதான் போய் தொலைவான்னு தெரிய மாட்டேங்குது. அமுதா,
என்ன ஒரு மனுஷனா கூட பார்க்கல இந்த வீட்டுல. என்ன தானே எங்கிட்டாவது போயிடலான்னு இருக்கேன் நான் தானே.
ஐயோ, சந்தோஷமான விஷயத்த சொல்லலான்னு பார்த்தா எங்கிட்டான் போய் தொலைவான்னு தெரிய மாட்டேங்குது. அமுதா, அப்பங்க அமுதா அமுதான்னு கத்திக்கிட்டு கிடக்குறேன், இங்கேதான் உட்காந்துக்கிட்டு இருக்க. ஒரு வார்த்தை அம்மா இங்க இருக்கு அங்க இருக்குன்னு சொல்றதுக்கு என்னடா வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க?
எப்பா கம்முன்னு போயிருப்பா, நானே கடுப்புல இருக்கேன்.
நீ எங்கிட்டா வேணா போய் இரு, ஆனா உங்க அம்மா எங்க இருக்கான்னு சொல்லு, அங்க நான் போய் இருக்கணும். இப்ப
இந்த வீட்டுல என் மேல பாசமே இல்ல.
எங்கடா உங்க அம்மா?
பின்னாடி துணி துவைச்சுக்கிட்டு இருக்கு.
அமுதா,
அட பாவிகளா, இங்க ஒருத்தன் கதறி கதறி கதறிக்கிட்டு இருக்கானே, ஒரு தடவையாவது என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த வீட்டுல யாருக்கும் என் மேல பாசமே இல்ல.
அடியே அம்மு. ஆஹா, கூப்பிடக்கூடாது. ஏய் அமுதா, அமுதா, செவிடி காதுல கேக்குதான்னு பாரு. அமுதா, இவளுக்கு காதும் கேட்காது, ஒரு வெங்காயமும் கேட்காது. அமுதா,
ஐயோ எருமை எருமை, பின்னாடி தான் வந்து கையை வைப்பியா? பயந்தே தொலைஞ்சிட்டேன் போ.
ஏண்டி நான் தானே உன்னை கை வைப்பேன், வேற யாரையும் கை வைப்பா? ஊர்ல உள்ள அம்மா வரான், அப்புறம் எதுக்கு இப்படி ஆடுற?
பின்ன என்ன இந்த பயணம்னு நினச்சிக்கிட்டேன்.
அது சரி, நான் உனக்காக ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன்.
யோ இங்கே பாரியா, அவன்கிட்ட சொல்லி வை. தெருவுல இருந்து பள்ளிக்கூடம் போயிட்டு வரும்போது ஒரு நாயை தூக்கிட்டு வந்துட்டு இந்த நாயை வளர்த்தே ஆகணும்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் வளர்க்க முடியாது, அதுவும் தனி வீடாந்தா வளர்க்கலாம், இப்படி பொதுவாக எல்லாரும் வீட்டில் இருக்கிறாங்க, அங்கெல்லாம் வளர்க்க முடியாதுன்னு சொல்லு. உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறான்.
ஓவோ, அதுக்கு தான் நடு வீட்டுல உட்காந்துட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கான் அவன்.
சின்ன வயசில் அப்படித்தான் ஒரு நாயை கொண்டு வந்தேன். அந்த நாயை வளர்ப்போன்னு சொல்லி வளர்த்தோம். இந்த எவ ஒருத்தி மருந்து வச்சான்னு தெரியல, அந்த நாய் செத்தே போச்சு. மறுபடியும் இந்த மாதிரி ரோட்டில் தெரியற நாயை கொண்டு வந்து இங்கே வளர்க்குறோன்னு வளர்த்து மறுபடியும் எவ்வளவு எதையாவது ஒன்று வச்சு அது மண்டையை போட்டால் அந்த பாவத்தை எங்கிட்டு போய் கழுவுறது? அதனால தான் வேண்டான்னு சொன்னால் கேட்கவே மாட்டிக்கிறான். பசங்க எல்லாருமே ஒவ்வொரு நாய்க்குட்டியை எடுத்துகிட்டு வந்தோம், என் நாயை மட்டும் போய் விட சொல்றியம்மான்னு அழு அழுன்னு அழுதுகிட்டு கிடக்குறான்.
சரி அதெல்லாம் விடுடி, சின்ன பையன் தானே, வளர்த்துட்டு போறான் விடு.
என்ன வளர்த்துட்டு போகிறான் விடு, யாராவது எதையோ வச்சு சாவடிச்ச அப்புறம் என்ன பண்ணுறது?
சின்ன குழந்தைங்க அப்படிதாண்டி இருக்கும், அதுக்கெல்லாம் போயிட்டு இது பண்ணிட்டு இருப்பியா? என்ன ஒரு சங்கிலி வாங்கி கட்டி விட்டு வளர்ப்பான், யார் வீட்டுக்கும் போனா தானே பிரச்சனை.
கம்முன்னு இரு, நீ லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காம.
அதெல்லாம் சரி, நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லு.
நீ என்னத்தை கொண்டு வருவியோ உனக்கு தான் தெரியும்.
ஏ என் கோபக்கார கிளி, இங்க வாடி.
சப்பா, நான் வேற துணியை துவைக்கணும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது தூங்கி எந்திரிக்கணுன்ட்டு நான் இப்போ எல்லாம் துணியை துவைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
முதல்ல நீ கண்ணை மூடு.
இங்கே பாரு, விளையாடு பண்ணிக்கிட்டு இருக்காத, எனக்கு நேரம் இல்லை இப்போ.
அடியே கோபக்கார கிளி, கண்ணை மூடி தொலைடி.
சப்பா என்னையா சொல்லி தொலை. சேர்ந்து இருக்கும் பூமியில நம்ம வாடி வதங்க தேவையில்லை. யோ என்னதியா பயமா இருக்குது? கண்ணை மூட வச்சு என்கிட்ட வந்து பாம்பை கீம்ப பிடிச்சிட்டு வந்து கையில கொடுத்துறாதையா.
அடியே பாம்பு இல்ல பூம்பு இல்ல, முதல்ல கண்ணை திறந்து பாருடி.
உயிர் காதல் அழியாது, நெருப்பாலும் பொசுங்காது. யோ என்னதியா அடகு வச்ச நகையா என்னோடதா?
ம் உன்னோடதுதான்.
யோ எப்படியா என்னால நம்பவே முடியல.
இன்னைக்கு வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு வண்டி எடுத்தேன். அப்பதான் போன் வந்துச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து. என்னன்னு தெரியலையே, உடனடியா வாங்கன்னு சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு வரசா வண்டி எடுத்துக்கிட்டு போனேன்.
எதுக்கு போலீஸ்காரன் கூப்பிட்டுருக்காருன்னு தெரியலையே. பொறுக்கி பையன், உன்னை பார்க்க பார்க்க வயிற்றுச்சலா இருக்கு. உனக்கெல்லாம் ஒரு நல்ல சாவு வராது. ஆறுமுகம் வாங்க சார். கூப்பிட்டு சார். அவனோட வீடை வித்து எல்லாத்துக்கும் பணத்தை செட்டில் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அறுபத்தஞ்சு பேர் இல்ல, எழுபது எண்பது பேர் வந்துட்டாங்க. அதான் மொத்த பாய் எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. உங்களுக்கு பேசினா அறுபதாயிரத்தையும் கொண்டு வந்துட்டோம். நீங்க சைன் பண்ணிட்டு காசு வாங்கிட்டு கிளம்புங்க சார். நிஜமாவா சார்? ஆமாங்க. ரொம்ப நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் சார். என்னங்க, அதான் பணம் கிடைச்சிருச்சுல, அப்புறம் எதுக்கு கையை விட்டு அழுதுட்டு? கையை கீழே இருக்குங்க. இல்ல சார், இந்த படுபாவியால நாற்பதாயிரம் ரூபாய் கடனுக்காக உள்ளாகி என் பொண்டாட்டியோட நகையை அடகு வச்சு அந்த கடன் அடைச்சு சார். முத முதல்ல என் பொண்டாட்டிக்கு வாங்கின நகையை முதல்ல பிறந்த குழந்தை கணக்கா பார்த்து பார்த்து வாங்கணும். அப்படி இருந்த நகையை கொண்டு போய் அடகு வைக்க வைக்கிச்சான் அந்த பாவி. இதுக்கப்புறம் மீட்டவே முடியாது, இந்த கேஸையும் நீங்க கடப்புல போட்டுருவீங்க, அவ்வளவுதான்னு நான் நினைச்சேன் சார். உங்களை தப்பா நினைச்சிட்டேன் சார். இவ்வளவு சீக்கிரத்துல பணத்தை கிடைக்க வைப்பீங்கன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. ஏங்க, இதுல என்னங்க இருக்கு? பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்பட்டு தானே ஆகணும். அதுவும் இல்லாம ஒருத்தரா ரெண்டு பேரா எல்லாத்தோட வயித்தெரிச்சலும் ஐயாவை பாதிக்காமையே இருக்கும். இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட கஷ்டப்படாம நோகாம நோன்பு கும்பிடுவாரு. எல்லாம் பாத்துக்கிட்டு கம்முன்னு இருப்பாங்களா? அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுன்னு சும்மாவா சொன்னாங்க? ஏழை எளியவங்க வயித்துல அடிக்கிறவன் என்னைக்கும் ஒரு காலமும் ஈடேற முடியாது. அது அவனை இல்லைனாலும் அவன் சந்ததியை பாதிக்கும்னு சொல்லுவாங்கல்ல. அதான் இன்னைக்கு வீடு வாச கூட இல்லாம மொத்தத்தையும் இழந்துட்டு இப்படி வந்து நிக்கிறான். இதுக்கப்புறம் உழைக்கணுன்ற ஆசையே வெறுத்து போயிருச்சு சார். அந்த அளவுக்கு ஆக்கிவிட்டார் சார் இந்த படுபாவி. எப்படியோ சார், ரொம்ப நன்றி சார். சரி, கையெழுத்த போட்டு வாங்கிட்டு போங்க. போச்சே போச்சே, கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்ததெல்லாம் போச்சே. ரொம்ப நன்றி சார். இந்த உதவியை நான் என் வாழ்நாள் இருக்க வரைக்கும் மறக்க மாட்டேன் சார். நான் ஒன்றும் பெருசா எதுவும் செஞ்சிடல, உங்களோட உழைப்புக்கான பணம் கிடைச்சிருச்சு. சரிங்களா, போயிட்டு வாங்க. அடுத்தவன் வயிற்றுல அடிச்சு எத்தனை நாளைக்குடா சந்தோஷமா இருந்துட முடியும்? ஒரு நாள் நல்லா இருப்பியா, ரெண்டு நாள் நல்லா இருப்பியா? என்னைக்கா இருந்தாலும் கடவுள் கண்டிப்பா கூலி கொடுப்பான்னு எனக்கு தெரியும்டா. என் நம்பிக்கை வீண் போகல. மொத்தத்துல எல்லார் வயிற்றுலயும் அடிச்சு சொத்து சேர்த்த, ஆனா இன்னைக்கு உன் வயிற்றுலயும் அடிச்சு உன் சொத்தே போச்சா? அதான்டா சொல்றது, நமக்கு வந்த ரத்தம் அடுத்தவனுக்கு வந்த தக்காளி சட்னின்னு. ஆனா இதுக்கான பலனை நீ அனுபவிச்சுட்ட, இதுக்கப்புறமும் அனுபவிப்ப. வாழ்க்கையில கெட்டது செய்யறது ரொம்ப ஈஸி, ஒரு நிமிஷத்துல செஞ்சிடலாம். ஆனா நல்லது செய்யறதுதான் கஷ்டம். இனிமேலாவது பொழைச்சுக்கடா.
ஐயோ, நிஜமா இது கனவா நெசமானே தெரியலையா. ஒவ்வொரு நேரமும் இந்த நகையை வச்சுட்டோமேனு மனசு வேதனையா இருந்துச்சு. ஆனா இது இவ்வளவு சீக்கிரம் கிடைக்கும்னு நினைச்சு கூட பார்க்கலையா.
நல்ல மனசுக்கு நல்லதுதான் நடக்கும். ஆனா என்ன, கொஞ்சம் தாமதம் ஆகும், அவ்வளவுதான்.
ஐயோ, சந்தோஷுக்கு கொடுக்க வேண்டிய பணம்.
யாரு நம்ம பையன் பேர்ல நாலாயிரத்தை டெபாசிட் பண்ணிவிட்டேன். ஆறாயிரத்தை நாளைக்கு காலையில சந்தோஷுக்கு கொடுத்துருவான். என்ன சொல்ற? டே மவனே, பாத்தியாடா, அம்மாவுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். டேய், உன் பேர்லயும் நாலாயிரம் டெபாசிட் பண்ணிட்டு வந்திருக்கேன்டா. அப்ப
நீ அந்த காசை வச்சுக்க.
இப்ப என்ன உனக்கு நாய் தானே வேணும், அவ்வளவுதானே? சரிடா, அதான் நாயை தூக்கிட்டு வாடா, வளர்க்கலாம்.
அம்மா அடிக்கிறதுக்கா?
ஏண்டி அமுதா, நாயை வளர்த்துருவோமா?
சரி சரி, காலையில போய் நாயை தூக்கிட்டு வாங்க.
என்னடா
சளியோ சளி, சளியோ சளி, சளி, நாளைக்கு நாய் வர போகுது.
பாத்தியாடி, பையன் பேர்ல நாலாயிரம் டெபாசிட் பண்ணிருக்கேன்னு சொன்னேன், அது அவனுக்கு பெருசா தெரியல. நாய்க்குட்டியை நாளைக்கு வளர்க்கலான்னு சொல்றேன், அது அவனுக்கு பெருசா தெரியுது. யாரு இத காதுல நாளைக்கு மாட்டிக்க, கோவிலுக்கு போயிட்டு வருவோம் சரியா?
சரியா. எம்மா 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 தூங்கிட்டியாமா?
ஏண்டி படுத்திருக்கவனை எழுப்பி தாண்டி தூங்குறியான்னு கேப்பியா? முதல்ல காலை எடுத்து தொலை. படுக்கிறதுக்கு கை காலெல்லாம் வலிக்குது. நம்ம ஒரு இடத்துல வந்து படுத்தா இப்பதான் அவ்வளோ இடத்த விட்டுவிட்டு மேலே வந்து காலையும் கையும் தூக்கி போட்டிருக்கா.
எம்மா எம்மா,
ஐயோ தூங்க விடுடி, ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? காலையில எந்திரிச்சு எனக்கு வேலை இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை உங்க அப்பா இங்க விடியறதுக்கு முன்னாடியே கறி எடுத்துட்டு வந்து வச்சுட்டு சம சம சமன்னு உயிர் எடுப்பாரு. இதுல நீ வேற.
எம்மா எம்மா, அதை மட்டும் நீ சொல்லுமா, ரொம்ப சூப்பரா இருக்குமா.
என்னடி?
இல்லம்மா, அப்பாவும் அத்தையும் எப்படி சொத்த ஆட்டைய போட்டாங்க அதை சொல்லு.
ஆமா இப்ப ரொம்ப முக்கியம் தூங்குற நேரத்துல அது.
எம்மா சொல்லுமா, இதுன்னு எனக்கு மண்டையே வெடிச்சிருமா.
ஆமா ஆமா உனக்கு வெடிக்கும், வெடிக்காது. ஒரு வேலை வெட்டி சொல்லுவான் செய்யடினா உடனே தூக்கம் வந்துருதுன்னு வந்து படுத்துற. மனுஷன் தூங்க வர நேரத்துல கதை சொல்லு கதை சொல்லுன்னு உசுரை போட்டு எடுக்கிற.
எம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
எரும மாடு போய் பாடுடி சும்மா.
எம்மா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தாம்மா, லீவுமா.
அப்ப நாளைக்கு பாத்துக்கலாம்.
அம்மா எம்மா சொல்லுமா மாமா சொல்லுமா.
ஐயே உன் கூட பெரிய அக்கப்பரா போச்சுடி. என்னடி இப்ப?
வளகாப்பு வளகாப்பு சொல்லு சொல்லு சொல்லு.
சப்பா சொல்லலன்னா மனுஷன் இன்னைக்கு ராத்திரி தூங்க விட மாட்டா போல இருக்கே. இதுக்கு தான் அங்க இருந்து இங்க வந்து படுத்தியா நீயே? அன்னைக்கு என்னாச்சுன்னா வளகாப்புன்னு சொல்லி எல்லாத்தையும் ரெடி பண்ணி என்ன உட்கார வச்சாங்க. என் தம்பிங்களையெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. ஊர்ல இருந்து வாழைத்தாறு தட்டு தாம்பலன்னு சொல்லி இருபத்தோரு வகை தட்டை எடுத்துட்டு வந்து வச்சு சபையவே நிறைச்சு போட்டாங்களே.
அக்கா நான் இப்ப சொல்லிட்டேங்க, என் பையனுக்கு நீ மருமவளை தான் பெத்து கொடுக்கணும்னு சொல்லிவிட்டேன். அண்ணே இது நல்லா இருக்கு, அப்ப என் பையனுக்கு?
என்னது, இந்த ஒன்றும் இல்லாதவ வீட்டிலேருந்து என் வீட்டுக்கு மருமவளா? அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது. நான் என் ரெண்டு பிள்ளைங்களுக்கு சொத்து சுகம் உள்ள பணக்கார சம்பந்தமாக பார்த்து முடிக்கணும்னு அம்புட்டு வைராக்கியத்தோட இருக்கேன். நான் காணாத இன்பமும் என் பசங்க ரெண்டு பேரும் வாழணுன்றதுக்கோசரம் கோடீஸ்வர சம்பந்தம் பிடிக்கணும்னு நான் கங்கணம் கட்டிக்கிட்டு பிள்ளைங்களை வளர்த்துக்கிட்டு இருந்தா பேசுறான் பாரு பேச்சு. இந்த ஒன்றும் இல்லாத குடும்பத்தில் என் வீட்டுக்கு மருமவளா? அது நான் உயிரோட இருக்க வரைக்கும் நடக்காது. ஏன்டா ஏங்க அப்படி சொல்றீங்க? எல்லா பசங்களும் நம்ம பசங்க தான். அதனால எந்த பையனுக்கு பொண்ணு கிடைச்சாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான். எங்களுக்கு மருமக வந்தா மட்டும் போதும். என் வீட்டு புள்ள இவ வீட்டு புள்ளையா?
ஏன்பா அப்ப நீங்களே இப்படி பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் நாங்க என்ன பண்றது? அப்ப நாங்க ஒரு பையன் சிங்கக்குட்டிய வளர்த்து வச்சிருக்கோமே ஊர்ல, அப்ப எங்க சிங்கக்குட்டிக்கு மருமக வேணாமா?
ஒன்னும் பிரச்சனை இல்ல, யாருக்கும் எந்த கோபம் தாபமும் வேண்டாம். அக்கா, ஆசைக்கு எங்க வீட்டுக்கு ஒரு மருமக, ஆஸ்திக்கு அவங்க வீட்டுக்கு ஒரு மருமக அப்படின்னு சொல்லி ரெண்டு பொம்பளை பிள்ளைய பெத்து கொடுத்துருக்கா. இந்த மருமகளை நாங்க தங்க தங்கமான தாங்கி போடுறோம். நீ பார்க்கணும் வைக்கணும்ன்ற அவசியம் இல்ல, பெத்து கொடுத்தா மட்டும் போதும், நாங்க வளர்த்துக்குவோம்.
ஆமா அண்ணி, இந்த பிள்ளைங்க எல்லாத்தையும் வளர்த்து இவ்வளவு தூரம் ஆளாக்குனதே நீங்க தான். உங்க பிள்ளைய நாங்க தான் வளர்க்கணும்.
அதெல்லாம் சரி, இவ்வளோ வக்கனையா பேசுறீங்களே, என்னத்தை செஞ்சு புட்டீங்க பெருசா?
என்ன நீ பேசிட்டு இருக்கீங்க?
ஏமா உன் தொம்பிங்க உனக்கு அப்படி என்னத்தை செஞ்சு புட்டாங்க? எனக்கு மருமக வேணும் எனக்கு மருமக வேணும்ன்றாங்க. உனக்கே ஒன்றும் செய்யறதுக்கு துப்பு இல்லை, இதுல வர போற பிள்ளைக்கு வேற இவங்க செய்யறாங்களா?
ஏ கோகிலா, சபையில இத்தனை பேர் கூடி இருக்கும்போது என்னத்த பேசிக்கிட்டு இருக்கவ?
இது என்னடா புது கூத்து?
ஆமா, எங்க அக்கா சரியா தான் கேக்குறா. என்னத்த அவங்க பெருசா செஞ்சு போட்டாங்க?
என்னங்க அண்ணி தான் ஏதோ புரியாம பேசிட்டு இருக்காங்க, நீங்களும் இப்படி பேசுறீங்க. இத்தனை நாள் நல்லா தானே இருந்தோம், இவ்வளோ தட்டு தாம்பலம் இவ்வளோ செஞ்சிருக்காங்க.
இங்க யாரு, இத்தனை நாள் வரைக்கும் எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள வச்சு புள்ளுங்கிக்கிட்டு உள்ளுக்குள்ள அம்பளோ வெந்துகிட்டு இருந்தேன்.
என்னங்க சொல்றீங்க?
ஏண்டி அம்மா எல்லாத்தையும் மறந்துட்டியோ? ஊரு சபையில அத்தனை பேர் முன்னாடி அடிச்சு என் தம்பியை மந்தையில வச்சு தலைகீழ கட்டி தொங்க விட்டு அவனுக்கு உசுரே இருக்குமா இல்லாம போயிடுமான்ற அளவுக்கு பண்ணாங்களே, அதெல்லாம் மறந்துட்டோம், அதெல்லாம் மன்னிச்சிட்டோம்னு நினைச்சிட்டு இருந்தி எத்தனை நாளா?
என்ன பேசிட்டு இருக்கீங்க? இத்தனை நாள் வரைக்கும் எல்லாம் ஒண்ணு பண்ணா அவங்களும் இங்க வந்தாங்க போனாங்க, அப்பெல்லாம் எதுவும் நீங்க சொன்னதே இல்லை. இப்ப என்னங்க விசேஷ நேரத்துல எல்லாம் அவங்க செஞ்சிட்டு இருக்க நேரத்துல போய் இப்படி பேசுறீங்க?
மீன் வரும் வரை காத்திருக்குமான் கொக்குன்ற கதையாத்தான் இத்தனை நாள் வரைக்கும் ஒரு சந்தர்ப்பத்துக்காக நானும் என் தம்பியும் காத்துக்கிட்டு இருந்தோம்.
ஏண்டி படத்துல வர வில்லி கணக்கா பேசிக்கிட்டு இருக்கவ, கொஞ்சமாவது ந- ந- நடைமுறைக்கு தகுந்த மாதிரி பேசு.
கொஞ்ச நேரம் வாயை மூடுங்க. இங்க பாருங்க, அவளுக்கு அப்படி என்னத்தை செஞ்சிட்டீங்க நீங்க? ஆ? அன்னைக்கு என் தம்பியை அடிச்சு அடிக்கி ஒவ்வொருத்தருக்கும் மரண அடி உழுகணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்காகத்தான் இத்தனை நாள் வரைக்கும் தங்க தங்கமா தாங்கணும். இதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பொண்ணு எங்களுக்கு தேவையில்லை, கூட்டிக்கிட்டு கிளம்புங்க.
என்னங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் அக்காவை வீட்டை விட்டு கூட்டிட்டு போங்கன்றான் இவள.
எங்க சும்மா சும்மா கையை நீட்டாதீங்க. எந்த இடத்துல கையை நீட்டணும் எந்த இடத்துல கையை நீட்டக்கூடாதுன்னு பல விஷயம் இருக்கு. அன்னைக்கு நம்ம கோவத்துல எடுத்த முடிவு தான் இன்னைக்கு நம்ம அண்ணியோட வாழ்க்கையில இந்த இடத்துல வந்து நிக்குது.
இப்ப என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே கல்யாணம் ஆன போதுல பத்து பவுனு கஷ்டப்பட்டு நாங்க போட்டோம். இதுக்கு மேல என்ன பண்ணணும்? இப்ப இவ்வளவு தட்டு தாம்பலம் கேட்டீங்கன்னு சொல்லிட்டு பதினஞ்சு கேட்டீங்க, நாங்க இருபத்தொன்னு வச்சிருக்கோம். இதுக்கு மேல என்ன செய்யணும்? கேட்கறத விட அதிகமா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. போதாத குறைக்கு வரும்போது போகும்போதெல்லாம் அள்ளி கட்டிக்கிட்டு தானே வராங்க. இதுக்கு மேல என்ன செய்யணும்?
இங்க பாருங்க, எனக்கு நல்ல வீடு இல்ல, நான் வீடு கட்டணும். குழந்தைன்னு ஒண்ணு பிறந்துச்சுன்னா அது மிகப்பெரிய செலவு. அது பொம்பளை பிள்ளைகளா இருந்துச்சுன்னா வருங்காலத்துல கட்டி கொடுக்கறதுன்றது பெரும் செலவு. அதனால எனக்கு ஏகப்பட்ட செலவு இருக்குங்க. சொத்து பத்துன்னு என் கையில இல்ல, ஆனா எனக்கு அதெல்லாம் வேணும்.
அது சொத்து பத்தா? ஏங்க என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏங்க நீங்க கேக்குறத தாரோம், ஆனா எங்க அக்கா வாழ்க்கையில நல்லா இருக்கணும்.
இந்த நாள் வரைக்கும் நீங்க என்கிட்ட காட்டின அன்பெல்லாம் உண்மைன்னு நம்பினேன். ஒத்த நிமிஷத்துல இப்படி என் குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு தான் இத்தனை நாளா நடிச்சீங்களான்னு.
ஏங்க உங்களுக்கு என்ன பைத்தியமா? கேட்டோன்னு சொத்தை கொடுக்கணுமா? அவங்க என்ன கூரையில இருக்காங்கன்னா நம்ம என்ன மாட மாளிகையில இருக்கோம்? நம்மளும் கூரை வீட்டுல தான் இருக்கோம். நம்மளும் நாலு பிள்ளைங்களை இருக்குது. நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு எதுவும் வேண்டாமா? வரவங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு நம்ம என்ன சாவடி நடத்துறோமா இல்ல சத்திரம் நடத்துறோமா?
ஏய் வாய மூடு. என் அக்காவோட சந்தோஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு சொத்து பத்து பெருசு கிடையாது.
இருக்கிறதெல்லாம் அள்ளி கட்டி கொடுத்துட்டு நாளைக்கு என் பிள்ளைங்களை நான் நடுத்தரவுல நிறுத்த முடியுமா?
அக்கா என்னக்கா பேசுற? ஏதாவது ஒண்ணு பண்ணணும் இல்லக்கா. இப்படி புள்ளத்தாச்சி புள்ளைய நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போனா எப்படிக்கா?
அடச்சி வாய மூறி. நீங்களும் அந்த வீட்டுல வந்து உக்காந்துக்கிட்டு புள்ள குட்டியா வத வத வதன்னு பெத்து போட்டுக்கிட்டு எங்க உயிரை இருக்கிறது பத்தாதுன்னு இப்ப இருக்கிற சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துப்புட்டு நாளைக்கு என் பிள்ளைய நாங்க நடுத்தரவுல பிச்சை எடுத்துக்கிட்டு திரியறதா?
ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க?
இங்க பாருங்க, சொத்து எழுதி தர முடியாது, ஒரு வெங்காயம் எழுதி தர முடியாது. அப்படி எது எழுதி தர மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் இனிமே உங்க வீட்டுல உங்க கூட எல்லாம் மாரடிக்க முடியாது. நான் என் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு நான் எங்கிட்டாவது போய் கிண கிணறோ குளமோ போய் விழுந்து செத்து போயிருவேன்.
விழுந்து செத்தா போய் சாவு போ.
டேய் வாங்கடா.
அக்கா அக்கா போகாதக்கா. என்ன மாமா இப்படி ஆயி போச்சு?
தம்பி, நான் எடுக்கிற முடிவு சரியா தானே இருக்கும்?
ஆமாண்ணே.
என் சொத்தை நான் அக்காவுக்கு கொடுத்துட்றேன்.
வேண்டாண்ணே, நீ உன் சொத்தெல்லாம் கொடுக்க வேணாம். அண்ணிய பார்த்தல்ல எப்படி பேசிட்டு போறாங்கன்னு. நான் என்னோட சொத்தை கொடுத்துட்றேன்.
டேய் கம்முன்னு இருடா.
இல்ல மாமா, நீங்களாவது சந்தோஷமா இருக்கணும். என்னைக்கும் எங்களால உங்களுக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது. நாங்க இன்னைக்கு நல்லா இருக்கோம்னா அதுக்கு காரணமே நீங்க தான் மாமா. எங்களோட சொத்தையும் நாங்க கொடுத்துட்றோம்.
உள்ள வச்சிருக்கீங்கம்மா.
கடவுள் ஒருத்தன் இருக்கான் என் பிள்ளைங்களை பாத்துக்கிறதுக்கு.
நாங்க குத்துக்கல்லாட்டம் உயிரோட தானே இருக்கோம். நாங்க இருக்கும்போது என் பிள்ளைங்களை அப்படி என்ன தவிக்க விட்டுட்டா போயிட போறோம்? அப்படியெல்லாம் இல்லைண்ணே, சொத்து எழுதி கொடுக்குறோம்.
சொத்து எழுதி கொடுக்குறேன் சொத்து எழுதி கொடுக்குறேன்னு சொன்னா மட்டும் போதுமா? வாய் வார்த்தையா? சொத்தை மொத்தமா எழுதி கொடுங்க.
இந்த அளவுக்கு கேவலமா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
டேய் தம்பி, அந்த வெத்து பத்திரத்தை எடுத்துட்டு வாடா.
இங்க பாரு, அதெல்லாம் நிரப்பி கொடுத்தா பரவாயில்ல, வெத்து பத்திரத்தை அப்படியே எடுத்து கொடுத்தா நீங்க ஏதும் மாத்தி மொத்த சொத்து எழுதி வாங்கிட்டா என்ன பண்றது?
அவ்வளோ கேவலமானவங்க நான் கிடையாது. டேய் தம்பி எடுத்துட்டு வாடா, கையெழுத்த போட்டு.